எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உறவுகள் மேல் வழக்கு போடலாமா? ஒரு ஆத்மா கூப்பிட்டுருந்தாரு. அவருக்கு வந்து தாத்தா சொத்து அப்படின்னு ஒன்று இருக்கு அவங்க குடும்பத்துக்கு. அதை வந்து இவங்க சித்தப்பா பசங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இவங்க அப்பாவை ஏதோ ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஏதோ பண்ணி மயக்கி கிக்கி அந்த காலத்தில் அதெல்லாம் அவங்க பேரில் மாற்றிக்கிட்டாங்க. இவருக்கு அதை பற்றி தெரியாது. இப்போ அவங்க அப்பா இவருக்கு இல்லை. அப்புறம் இவர் வந்து ஹோம்ஒர்க் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்த்தா தாத்தாவோட சொத்து ஒரு குடும்பம் மட்டும் அனுபவிக்குது. அது இவங்க வந்து இவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. அதே மாதிரி வேற ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் பங்கு இருக்குது. ஒரே குடும்பம் மட்டும் அதை எடுத்துக்கிச்சு. ஏதோ ஒரு சதி திட்டம் பண்ணிட்டாங்க, வெற்றிகரமாக அது எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. உடனே இவர் கோர்ட்டுக்கு போகிறாரு. எங்கள் தாத்தா சொத்து வந்து எங்களுக்கும் கிடைக்கணும், இந்த ஃபேமிலிக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரு. இப்போ யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ இவங்க பேரெல்லாம் அதில் சேர்த்துட்டாங்க கேஸில். அப்படின்னா என்ன, அது திருப்பியும் தீர்ப்பு வந்ததுன்னா இப்போ மூணு ஃபேமிலிக்கு ஓகேவா பிரிஞ்சு வர்ற மாதிரி, அப்போ அவங்கவுங்க அந்த ஃபேமிலியில் இருக்கிற ஒவ்வொரு பேர பசங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி, தாத்தா சொத்து கிடைக்கிற மாதிரி ஒரு இது. இதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இவர் இருக்கிறது வந்து சென்னைன்னு வச்சுக்கோங்களேன். கேஸ் வந்து பெங்களூரில் நடக்குது. இவர் இதுக்காக பெங்களூர் போகணும். இதில் பியூட்டி என்னென்னா, வேற ஒரு ஃபேமிலி இருக்குல்ல, அவங்களுக்கும் இதுக்கு பங்கு கிடைக்கணும்னு இருக்குல்ல, அவங்க என்ன சொல்லி நீ கோர்ட்டு கேஸ் போடு, அது ஜெயிச்சு வரும் தெரியுமா, வந்தால் அந்த இடத்த நம்ம விற்க தான் போகிறோம், விற்றா எனக்கு ஒரு ஷேர் வரும் இல்லையா, அந்த ஷேரோட காசு வரும் இல்லையா, அந்த காசில் வந்து நீ கோர்ட்டுக்கான எல்லாம் செலவு பண்ணி அந்த காசு நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் அது வரைக்கும் நீயே ட்ரை பண்ணு அப்படின்னு இவருக்கு அனுப்புகிறான். இவர் நமக்கு எப்படி ஃபோன் பண்ணார், ஏன் ஃபோன் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன நிம்மதி இல்லை. அவருக்கு இப்போவே ஃபிஃப்டி ப்ளஸ் ஆகிடுச்சு. ஒரு நாலஞ்சு வருஷம் தான் சர்வீஸே இருக்குது. அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகிடுவார். இப்போ வந்து வேலைக்கு போகிறாரு. அந்த டேட் வரும்போது கோர்ட்டு கேஸும் போகிறாரு. இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் ஒரு வாட்டி கூப்பிட்டுருந்தார். அன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவரு கேஸ்க்கு போய் அட்டன் பண்ண போயிருக்காரு. இவர் யார் மேலே கேஸ் போட்டாரோ சித்தப்பா பசங்க அவங்களும் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இவரோட வக்கீல்ன்றவர் வரல. ஓகேவா? ஆனால் வக்கீல் வந்து யாரோ ஒருத்தனை அனுப்பிச்சு ஃபீஸ் மட்டும் வாங்கிக்கினார். இதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து அடுத்த வருஷம் ஜனவரிக்கு தள்ளி வச்சிட்டாங்க. அவர் சொன்னார், அவர் வந்திருந்தாருன்னா கேஸ் அடுத்த லெவல் போயிருக்கோம், அவர் வரல. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு வாட்டி இவரால் போக முடியாது, ஒரு வாட்டி இந்த சித்தப்பா பசங்க வரமாட்டாங்க, ஒரு வாட்டி இவரோட வக்கீல் வரமாட்டார், ஒரு வாட்டி அவரோட வக்கீல் வரமாட்டார். இப்படி இப்படியே ஓடி இருக்குது, அவ்வளோதான். ஒரு ப்ரோக்ரஸ் கிடையாது.
நம்ம ராஜயோகத்தில் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ போவாதீங்கன்னு சொல்கிறோம். இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கார்மிக் அக்கௌண்ட் தான், ஓகேவா? அப்படின்னா ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு கணக்கு வழக்கு செட்டில் ஆகிட்டு இருக்க டைமு கலிகாலத்தில். இதுக்கு நீங்கள் மூணாவதாக ஒரு போலீஸ்காரன் மூணாவதாக கோர்ட்டுன்னு உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா இந்த கணக்கு வழக்கை நீங்கள் அதிகப்படுத்திக்கிறீங்க, பிரச்சனையை முடிக்கிறதுக்கு பதிலாக பிரச்சனையை பெருசு பண்ணுறீங்க. இதனால இதை தவிர்த்துருங்க அப்படின்னு ராஜயோகத்தில் சொல்கிறோம். இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூப்பிடும் போதே சொன்னேன். இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆஃப்டர் ஆல் அவங்க உங்கள் சித்தப்பா பசங்க தான், ஏதோ ஆசைப்பட்டு அவங்க என்ன பண்ணா மொத்தமாக ஆட்டை போட்டாங்க சொத்தை. இப்போ புரிய வச்சு உங்கள் பாட்டை நீங்கள் பிரித்து எடுத்துக்கிறது பண்ணலாம். ஆனால் இது ஒரே நாளில் நடக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கோர்ட்டு கேஸ் மட்டும் ஒரு நாளில் முடிச்சுட்டான்னா மாதக்கணக்காக வருஷ கணக்கு சிவில் கேஸ் தான் ஈத்துனே போவாங்க, காசு இருக்கிறவங்க ஈத்துட்டே போக முடியும். இப்போ இவருக்கே ஃபிஃப்டி ப்ளஸ் ஆகிடுச்சு. இவரோட ஆயுசு வந்து ஐம்பது அறுபதோ எழுபதோன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா போனது போனது தானே. இவங்க சொந்தக்காரங்களாம் பயங்கர பாக்கியெல்லாம் பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்காங்க. கிடைக்கும் போது லாட்ரி மாதிரி கிடைக்கும். இவர் வக்கீல் ஃபீஸ் எவ்வளோ தேவை, ரைட்டு, அது ஒரு அமௌண்ட் போட்டு பிரித்து இதை இவ்வளோ தான் என்னால் தர முடியும்னு கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் தான் கோர்ட்டும் கேஸும் போயிட்டு வரணும். இது தேவையில்லாதது அப்படின்றது தான் நம்ம சொல்கிற கருத்து. இதில் ஒரு சம்பவம் சொல்ல பாருங்களேன், ஒரு சுவாரஸ்யமாக சொல்லுவாங்க இந்த விஷயத்தில். ஒரு வக்கீல், அவருக்கு ஒரு பையன், அவரையும் வக்கீலுக்கு படிக்க வச்சிட்டாரு. இப்போ பையன் படித்து முடிச்சிட்டான். அவன் இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாள் அவங்க அப்பா ஆஃபீஸ்க்கு வரான். அவங்க அப்பா சொல்கிறாரு, டேய் எனக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு போகணும், நீ இந்த மாதிரி கேஸில் ஹேண்டில் பண்ணல, ஒரு பழைய ஒரு கிளைண்ட் ஒருத்தர் வருவார், நீ அவங்க கூட பேசி கேஸ் மட்டும் நீ ஸ்டடி பண்ணு, நான் போயிட்டு வந்துடுறேன், அப்போ அவர் வர்றவர் வந்து நான் இல்லைன்னு ஃபீல் பண்ண மாட்டார் அப்படின்னு. அவன் சரிப்பா அப்படின்னு உட்காந்துக்கிறான். அந்த டீம் வராங்க, இவர் பேச்சு கொடுக்குறாரு. அந்த டீம்ன்றது ஒரு அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பிக்குள்ள கேஸ் போட்டுக்கிறாங்க. அது வந்து வருஷக்கணக்காக ஓடுது, இருபது முப்பது வருஷமாக ஓடின்னு இருக்கு. இவங்க அப்பா தான் அதை ஹேண்டில் பண்ணுறாரு. உடனே இந்த தம்பி முடிச்சிருக்கான்ல, படித்து முடிச்சிருக்கான்ல, அவன் என்ன சொல்கிறான், ஆஃப்டர் ஆல் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, இப்படி அடிச்சுன்னு கோர்ட்டில் போய் நிற்கிறது என்ன புத்திசாலித்தனம், நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து பேசி உனக்கு இவ்வளோ எடுத்துக்கோ, நான் இவ்வளோ எடுத்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அதனால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷேர் கொடு இப்படின்னு கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் உங்கள் வாழ்க்கை எவ்வளோ நல்லாயிருக்கும். நாளைக்கு உங்கள் குடும்பம் அந்த குடும்பம் கல்யாணம் காட்சின்னு எல்லாத்துலேயும் போய் பார்க்கணும்ல, ஒரு வில்லன் மாதிரி இருக்கிறது நல்லா இருக்குமா சொல்லி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த அட்வைஸை கேட்டு அண்ணன் தம்பி மனசு திருந்திடுறாங்க. சரி நான் இனிமேல் கோர்ட்டு கேஸுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்க அப்பா வராரு, என்னடா வந்தாங்களா? வந்தாங்கப்பா, பிரச்சனை சால்வ்டு அப்படின்னா. என்ன சார் பிரச்சனை என்ன சால்வ்டு அப்படின்னா, இல்லை அவங்க கூட புரிய வச்சுட்டு இனிமேல் சண்டை சட்டெல்லாம் போகாதீங்க, நீங்கள் உங்க கூட பேசி இந்த கணக்கு வழக்கை முடிச்சிருங்க அப்படின்னு. இப்போ அவங்க அப்பாக்காரனுக்கு கோவம் வந்துச்சு. அவர் சொன்னார், இன்னைக்கு நீ வக்கீலாக இருக்கிறதே அவங்க இவ்வளோ இவ்வளோ வருஷமாக கொடுத்த ஃபீஸ்னால தான், நீ ஒரே நாள் இல்லாமல் பண்ணிட்டியடா அப்படின்னு.
புரியுதுங்களா? இப்போ நம்ம யூடியூப்பில் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் அடிக்கடி ராஜயோகம் சொல்லுதுன்னு சொல்லிட்டு இப்படி சொல்லியிருப்போம், போலீஸ் ஸ்டேஷன் போகாதீங்க, கோர்ட்டுக்கு போகாதீங்கன்னு. என் கூட படித்த ஒரு பொண்ணு ஸ்கூலில், அவள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கா. அவள் என்னோட ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன இப்படி பண்ணுற, நாங்களாம் வாழ வேணாவா, எங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல, நாங்கள் சாப்பாடு சாப்பிட வேணாவா, நீ கோர்ட்டு கேஸ் போவாத போவாதன்னு சொல்லிட்டு எல்லாரும் வரலன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து பிரெட் அண்ட் பட்டருக்கு தான். புரியுதுங்களா? இதில் சீக்கிரம் கேஸ் முடிச்சு கொடுத்துடணும், அதனால எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இப்படி நான் எல்லாரும் குறை சொல்லலை, ஆனால் அப்படி தான் இருக்காங்க மோஸ்ட்லி. ஸோ நம்ம கார்மிக் அக்கௌண்ட் வந்து முடிக்கிறதுக்கு இருக்கிற டைமில் போய் நம்மளா வந்து அதை அதிகப்படுத்திக்க கூடாது. கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு போய் இது பண்ணணும். இப்போ கேள்வி என்ன, கோர்ட்டுக்கே போகக்கூடாதான்னா போக வேண்டிய நேரத்தில் போகணும். அது எப்போ அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது நேத்ரோதேன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, நான் சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டோடதுன்னு சொல்லிட்டு. அதில் இப்போ பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன். மாற்றுத்திறனாளிகள், இப்போ கண்ணுக்கு பார்வை தெரியலன்னு வச்சுக்கலாம், காது கேட்கல, பேச முடியல, இதெல்லாமே மாற்றுத்திறனாளிகள் தான், கரெக்டாக? இப்போ இந்த எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், கரெக்ட் ஃபிகர் தெரியாதனால. இந்த மாதிரி ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் அவங்கள ஊக்கத்தொகை மாதிரி தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்தில் இப்படி இருந்தது. கண் பார்வை இல்லாதவர்களுக்கு இல்லை கம்மியாக இருக்கவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு டிஸ்பாரிட்டி இருந்தது. இந்த சமுதாயத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கிடையாது, உங்களுக்கு வந்து ஆயிரம் தான் கிடைச்சிது. அப்போது வந்து கேஸ் போட்டோம். அந்த கேஸ் டிராஃப்டெல்லாம் நான் தான் பண்ணி கொடுத்தேன். சொல்லி என்ன வேணுமோ டைப் பண்ணிக்கலாம் கொடுத்தேன். அது அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல காசுக்கு இது எதுல தெரியுமா, கவர்மெண்ட் மேலே தான் கேஸ் போடுறாங்க. அது எதுக்குன்னா கவர்மெண்ட் ஞாபகப்படுத்துகிறோம், இப்படி தாங்க இருக்கு, இது எப்படி ஒரு சமூகத்தை கொடுக்க ஒரு சமூகம், இதை அவங்கள ஞாபகப்படுத்துகிறோம். அவங்க அதை பற்றி உட்காந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொதுவாக கவர்மெண்ட்டாகவே வந்து ஆமாம் இது கம்மியாக கொடுக்குறாங்க, நான் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி மாற்றி கொடுக்குறது ரொம்ப அபூர்வம். ஸோ இந்த மாதிரி யாராவது ஒரு கேஸ் லிட்டிகேஷன் போடும்போது தான் கவர்மெண்ட் எடுத்து பார்க்குறாங்க, ஆமாம் இல்லை எப்படி பண்ணணும், சரி பண்ணிவிடுவோம். இது வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் மேட்ரு முடியுது. இப்படி ஒரு கேஸ் போட்டிருக்கோம். பெரிய ஒரு கேஸ் என்னென்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் பேசணும் இல்லையா, ஆயிரம் ஆயிரம் ரூபா மாதம் மாதம் தராங்கன்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்துக்கே தரல. அப்படி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கிடைக்கவே இல்லை அந்த காசு, சில வருடங்களாகவே கிடைக்கல. உடனே அதுக்கு ஒரு கேஸ் போட்டு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு கண்ணு தெரியாதவங்க ஃபேமிலி அக்கௌண்ட்டில் வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து விழுது. அப்படின்னா அவ்வளோ அரியரும் சேர்ந்து வந்திருக்கு காசு. அது எவ்வளோ சந்தோஷத்தை தருது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காசுக்காக ஒரு பர்பஸ்க்காக நம்ம பேசலாம், கோர்ட்டு கேஸுன்னு போகலாமே தவிர இந்த மாதிரி எனக்கு உனக்கும் பிடிக்கல, சொந்த பந்தங்களுக்குள்ள ரத்த பந்தங்களுக்குள்ளேயே வந்து சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லி போகிறது. இதில் என்ன பியூட்டி தெரியுமா? இப்போ நம்ம சொன்னதுக்கு அப்புறம் இவங்க சித்தப்பா பசங்க இவங்களும் ரொம்ப இணக்கமாயிட்டாங்க, எல்லா கல்யாணத்துலையும் பார்த்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, அப்படி வந்தா கூட அந்த கல்யாணத்துல எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பேச ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த சொத்து விஷயமா பேச ஆரம்பிச்சா அவங்க கிளம்பி போயிடுறாங்களாம். ஆனால் சொன்னாங்க கோர்ட்டில் தானே இருக்கு, அங்கே பார்த்துக்கலான்றாங்க. அவ சொந்தங்களுக்கு எப்படி தெரியுமா தோணுது, நீ கோர்ட்டில் கேஸ் போட்டல, வா நீ அங்கே பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு காமன் கல்யாணத்தில் அவங்களும் வராங்க இவங்களும் வராங்க. ஸோ கேஸ் போடுறது ஈஸி, ஆனால் அதை ஜெயிச்சு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் ஒருவேளை இவரே ஜெயிச்சாருன்னே வச்சுப்போமே, சொந்தம் பந்தங்க இணக்கமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன அந்த வக்கீலையும் ஜட்ஜியுமா கூப்பிட போகிறீங்க எல்லா கல்யாணத்துக்கும்? இதே சொந்தக்காரங்க கூப்பிடணும், கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? சரியா? ஸோ ராஜயோகத்தில் இந்த காரணத்துக்காக தான் பரமாத்மா சொல்றாரு, நீங்கள் கார்மிக் அக்கௌண்ட் முடிக்க வேண்டிய காலகட்டம், இதை வந்து நீங்கள் அதிகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுனால தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போவேணான்னு சொல்றாங்க. நம்மளும் என்ன சொல்றோம், சொந்த பந்தங்களுக்கு இடையில நண்பர்களுக்கு இடையில பொதுவாகவே நீங்கள் கோர்ட்டு கேஸ் போவானா. ஆனால் நான் சொன்ன ரெண்டு மூணு நல்ல காரியங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த இந்த விஷயங்களுக்காக நீங்கள் போகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சரியா? இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ராஜயோகமும் இதுதான் சொல்லுது. வீடியோ பார்க்குற நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஒரு தகவல், நம்ம வந்து ஒரு சின்ன முயற்சி ஒன்று பண்ணுறோம். வாணியோட ஜிஸ்ட் ஒரு சகோதரி வந்து ஒரு ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க, இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடான்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்குள்ளது வந்து ஒரு ஃபைலாக கிரியேட் பண்ணி தரோம். அதாவது நீங்கள் ஒரு புக்கு பார்க்குற மாதிரி திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி செய்துட்ருக்கோம். அதுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் வரைக்கும், ஏன்னா இப்போ நவம்பர் மாதம் தான் இருக்கும், அக்டோபர் வரைக்கும் இருக்கிற ஃபைல்ஸ் வந்து மூணு லாங்குவேஜுக்கும் ரெடியாக இருக்குது நம்ம வெப்சைட்டில் டிவைன் கனெக்ஷன்ஸில். நீங்கள் ரிசோர்ஸஸ்ன்னு இது இருக்கும், மெனு இருக்கும், அது கீழே வந்து வாணி கலெக்ஷன் இருக்கும், அது கீழே இது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? இதில் என்ன பியூட்டினா உங்களுக்கு அந்த லிங்கை மட்டும் காப்பி பண்ணி நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணிக்கலாம். எத்தனை பேர் வேணால் பார்க்க வைக்கலாம். நிறைய பேர் வாணி படிக்கிறதுக்கும் ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.